Hello students, tenth maths unit two page number sixty நைனில் இருக்கிற Progress check பார்க்கலாம். Question number one, a G P is obtained by multiplying dash to the preceding term அப்படின்னு இருக்குது. ஒரு ஜிபி கிடைக்கணும் அப்படின்னா மொ முன்னாடி இருக்கிற டேம் கூட எதை மல்டிப்ளை பண்ணுனா கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு ஆன்சர் வந்து காமன் ரேஷியோ. உங்கள் புக் பேஜ் நம்பர் சிக்ஸ்டி எயிட்டில் ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். A geometric progression is a sequence in which each term is obtained by multiplying a fixed non-zero number to the preceding term அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க, except the first term. ஏன்னா ஃபர்ஸ்ட் டேமுக்கு வந்து preceding term இருக்காது இல்லையா, அதனால except the first டேம்னு கொடுத்துருக்குறாங்க. The fixed number is called common ratio அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நமக்கு கேட்டிருக்கிற கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து காமன் ரேஷியோ. இதை வந்து நம்ம என்னென்ன எழுதலாம், fixed a non zero number அப்படின்னு எழுதலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர் காமன் ரேஷியோன்னு சொல்லலாம், அல்லது ஃபிக்ஸ்டு நான் ஜீரோ நம்பர் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இப்போ ஏபி அதாவது அர்த்தமெட்டிக் ப்ரொக்ரஷனாக இருந்தது அப்படின்னு சொன்னால் ரெண்டு டேமுக்கு இடையில இருக்கிற காமன் டிஃப்ரென்ஸ் வந்து ஈக்குவலாக இருக்கும். ஆனால் ஜிபி அதாவது ஜாமெட்ரிக் ப்ரொக்ரஷனில் ரெண்டு டேமுக்கு இடையில இருக்கிற காமன் ரேஷியோ ஈக்குவலாக இருக்கும். காமன் ரேஷியோ அப்படின்னா என்ன அப்படின்னா செகண்ட் டேமை ஃபஸ்ட்டு டேமால் டிவைட் பண்ணுறது ஒரு ரேஷியோ ஈக்குவல் டு தேர்டு டேமை செகண்ட் டேமால் டிவைட் பண்ணுறது, அதாவது T three by two T two. இதே மாதிரியே நம்ம ஒரு டேமை அதுக்கு முன்னாடி இருக்கிற டேமால் டிவைட் பண்ணுற ஒரு ரேஷியோவை நம்ம சொல்லிகிட்டே போகலாம். ஸோ ஒரு ஜிபியில் வந்து இது ஈக்குவலாக இருக்கும், அதாவது T two by T one equal to T three by T two. இதைத்தான் வந்து நம்ம காமன் ரேஷியோன்னு சொல்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷினுக்கான ஆன்சர் நம்ம எழுதியாச்சு. Then question number two, the ratio between any two consecutive terms of the G P is dash and it is called dash அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதே பேஜில் ப்ரோக்ரஸ் செக்குக்கு மேலே பாருங்க கொடுத்துருக்குறாங்க பாருங்க, the ratio between any two consecutive terms of the geometric progression is always constant அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. And that constant is the common ratio of the given progression அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ நமக்கு கேட்டிருக்கிற கொஷினுக்கான answer the ratio between any two consecutive terms of the G P is, அதாவது ஒரு ஜிபியில் தொடர்ந்து இருக்கிற ரெண்டு டேமுக்கு இடையில இருக்கிற ரேஷியோ வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஆல்வேஸ் கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த ஃபஸ்ட்டு பிளாங்க்ல நம்ம என்ன எழுதணும், ஆல்வேஸ் கான்ஸ்டன்ட் அப்படின்னு எழுதணும். அண்ட் it is called, அந்த கான்ஸ்டன்ட்னு சொன்னோம் இல்லையா, அதோட நேம் என்ன அப்படின்னா காமன் ரேஷியோ. ஓகே, இதுதான் செகண்ட் கொஸ்டினுக்கான answer. Then question number three, fill in the blanks if the following are in G P அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. One first question number one பார்த்தீங்கன்னா one by eight comma three by four comma nine by two dash அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம வந்து இதுக்கு வந்து காமன் ரேஷியோவை கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஈஸியாக நெக்ஸ்ட் டேமை கண்டுபிடிச்சிடலாம். காமன் ரேஷியோ நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும், இது வந்து கொடுத்துருக்கிறது ஜிபின்னு கொடுத்துட்டாங்க. அப்போ காமன் ரேஷியோ கண்டுபிடிக்கிறது வந்து செகண்ட் டேமை ஃபர்ஸ்ட் டேமால டிவைட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு காமன் ரேஷியோ கிடைச்சிரும். பாருங்க, இது எப்படி போடலாம் அப்படின்னா இப்போ இந்த சம்முக்கான நெக்ஸ்ட் டைம் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம காமன் ரேஷியோவை கண்டுபிடிக்கணும். காமன் ரேஷியோ கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது செகண்ட் டேமை ஃபஸ்ட்டு டேமால் டிவைட் பண்ணுனா நம்ம காமன் ரேஷியோ கண்டுபிடிக்கலாம். இங்கே செகண்ட் டேம் வந்து த்ரீ பை ஃபோர் அப்படின்னு இருக்குது. நெக்ஸ்ட்டு டிவைடட் பை போடணும் இல்லையா? இது ஆல்ரெடி வந்து ஃப்ராக்ஷனாக இருக்கிறதுனால நம்ம இந்த டிவிஷன் சிம்பிளுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பை டி ஒன்னு இருக்கா? அப்போ இங்கே டி ஒன்னோட வேல்யூ ஃபஸ்ட் டைம் தானே டி ஒன்னுனா அப்போ ஒன் பை எயிட் போட்டுக்கலாம். அப்போ இதை எப்படி நம்ம சால்வ் பண்ணலான்னு பாருங்கள். த்ரீ பை ஃபோர் இந்த டிவிஷனை மல்டிப்ளிகேஷனை சேஞ்ச் பண்ணிட்டோம்னா இதை ரெசிப்ரோக்கில் எழுதிக்கலாமா? அப்போ எயிட் பை ஒன்னு வருது. அப்போ one four is four, two four are eight, அப்போ அப்போ த்ரீ டூ சார் சிக்ஸ்னு வருதா? நமக்கு காமன் ரேஷியோ ஆர் வந்து நமக்கு சிக்ஸ்னு கிடைக்குதா? இப்போ கொடுத்துருக்கிற சீக்வன்ஸை எழுதிட்டு காமன் ரேஷியோ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் இல்லையா சிக்ஸ்னு. அப்போ நெக்ஸ்ட் டைம் எப்படி இதை யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கலாம்னா இப்போ ஃபர்ஸ்ட் டைம் டி ஒன் இருக்குது, இதைய நம்ம சிக்ஸால் இன்ட்டு பண்ணணும்னு சொன்னால் த்ரீ பை ஃபோர் கிடைக்கும். பாருங்கள், ஒன் பை எயிட்டை சிக்ஸால் இன்ட்டு பண்ணி பாருங்கள். ஏன்னா காமன் ரேஷியோ சிக்ஸ் தானே, அதை இன்ட்டு பண்ணுங்கள். இப்போ ஏபிஐ இருந்தால் ஆட் பண்ணுவோம், ஜிபிஐ இருந்தால் மல்டிப்ளை பண்ணுவோம், அவ்வளோதான். இப்போ மல்டிப்ளை பண்ணிங்க, இது ஃபோர் டைம்ஸ் இது த்ரீ டைம்ஸ் வருமா? அப்போ ஆன்சர் வந்து நமக்கு த்ரீ பை ஃபோர்னு கிடைக்குது. நெக்ஸ்ட் டைம் கிடைச்சிருச்சா? அப்போ இது கூட நம்ம மறுபடியும் காமன் ரேஷியோவால் இன்ட்டு பண்ணணும்னா நமக்கு நைன் பை டூ கிடைக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இங்கே நைன் பை டூன்னு இருக்குது. அப்போ நைன் பை டூவை நம்ம எதால் இன்ட்டு பண்ணணும்? சிக்ஸால் இன்ட்டு பண்ணி பார்க்கணும். இன்ட்டு பண்ணிங்கன்னா இங்கே ஒன் டைம், இங்கே த்ரீ டைம்ஸ் வரும். Nine three sir twenty seven வருமா? அப்போது நமக்கு நெக்ஸ்ட் பிளாங்க்ல ஆன்சர் என்ன எழுதணும்? டுவெண்ட்டி செவன்னு எழுதணும். ஸோ தேர்ட் கொஸ்டினில் ஃபஸ்ட்டு சப்டிவிஷனுக்கான answer twenty seven. Then second subdivision பாருங்கள், seven comma seven by two comma டேஷ்னு இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு டேம் வந்து டி ஒன் செவன்னு இருக்குது, செகண்ட் டேம் வந்து செவன் பை டூன்னு இருக்குது. அப்போது இங்கே வந்து நம்ம காமன் ரேஷியோ கண்டுபிடிக்கணும் இல்லையா? காமன் ரேஷியோ கண்டுபிடிக்கிறதுங்கிறது T two by T one போடணும். அப்போது நம்ம எப்படி போடலான்னு பாருங்கள். இப்போ செகண்ட் சப்டிவிஷனில் நம்ம காமன் ரேஷியோ கண்டுபிடிக்கிறதுக்கு T two by T one போடலாம். இங்கே டி டூ வந்து செவன் பை டூன்னு கொடுத்துருக்குறாங்க. இது ஃப்ராக்ஷன் டைப்பில் இருக்கிறதுனால இந்த டிவிஷன் சிம்பிளுக்கு பதிலாக நம்ம இந்த சிம்பிள் போட்டுக்கலாம். டி ஒன் வந்து செவன்னு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, நம்ம இதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு டைமாக அப்படியே எழுதிக்கலாமா? இந்த டிவிஷன் சிம்பிள் இருந்ததுன்னா அதை மல்டிப்ளிகேஷனை மாற்றினோம்னா அடுத்து வர நம்பரை ரெசிப்ரோக்கலாக எழுதணும். இங்கே வந்து செவன் இருக்குது, இதோட ரெசிப்ரோக்கல் வந்து இங்கே கீழே டினாமினேட்டரில் எதுவும் இல்லைன்னா ஒன் அப்படின்னு எடுத்துக்கலாம் இல்லையா? அப்போ இதோட ரெசிப்ரோக்கல் ஒன் பை செவன் இல்லையா? அப்போ செவன் செவன் கேன்சல் ஆயிரும். நமக்கு ஆன்சர் என்ன கிடைக்குது? ஒன் பை டூன்னு கிடைக்குது. இதுதான் காமன் ரேஷியோ. இந்த காமன் ரேஷியோவால் இங்கே பாருங்கள், இங்கே செவன் இருக்குது இல்லையா ஃபஸ்ட்டு டைமு, அந்த செவனை one by two common ratio கண்டுபிடிச்சது நம்ம ஒன் பை டூன்னு கண்டுபிடிச்சோம் இல்லையா? அதால் இன்டூ பண்ணணும்னா நமக்கு செவன் பை டூன்னு கிடைக்கும். பாருங்கள், செக் பண்ணி பார்த்துடலாம். நமக்கு ஃபஸ்ட்டு டைம் செவன் கொடுத்துருந்தாங்க. இது கூட காமன் ரேஷியோ ஒன் பை டூவை இன்டூ பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும்? செவன் பை டூன்னு கிடைக்குது. இது வந்து நெக்ஸ்ட் டைமாக இங்கே கொடுத்துருக்குறாங்க. அப்போது நமக்கு வந்து டேஸில் எப்படி என்ன ஆன்சர் வரும்? செவன் பை டூ கூட காமன் ரேஷியோவான ஒன் பை டூவை இன்டூ பண்ணணும். பாருங்கள், இன்டூ பண்ணி பார்க்கலாம். இப்போ செகண்ட் டைம் என்ன கொடுத்துருந்தாங்க? செவன் பை டூன்னு கொடுத்துருந்தாங்க. இது கூட நம்ம காமன் ரேஷியோ ஒன் பை டூவை இன்டூ பண்ணணும். இன்டூ பண்ணால் நமக்கு ஆன்சர் என்ன வரும்? இங்கே கேன்சலேஷன் எதுவும் பண்ண முடியாது. அப்போ seven by two two are ஃபோர்னு வரும். அப்போ ஆன்சர் வந்து நமக்கு டேஸில் என்ன வரும்? செவன் பை ஃபோர் அப்படின்னு வரும்.
ஸோ செகண்ட் சப்டிவிஷனில் ஆன்சர் வந்து seven by four. Okay, then third subdivision dash comma two root two comma four அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் நம்ம காமன் ரேஷியோ எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்கல, பட் செகண்ட் டைமும் தேர்ட் டைமும் கொடுத்துருக்குறாங்க இல்லையா? அப்போது தேர்டு டைமை நம்ம செகண்ட் டைமால் டிவைட் பண்ணோம்னா நம்ம காமன் ரேஷியோவை கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இந்த தேர்டு சப்டிவிஷனில் நம்ம காமன் ரேஷியோ கண்டுபிடிக்கிறதுக்கு கொடுத்துருக்கிறது செகண்ட் டைம் தேர்ட் டைமும் கொடுத்துருக்குறாங்களா? அப்போ தேர்டு டைமை செகண்ட் டைமால் டிவைட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு காமன் ரேஷியோ கிடைக்கும். தேர்டு டைம் என்ன கொடுத்துருக்காங்க? ஃபோர்னு கொடுத்துருக்காங்க. செகண்ட் டைம் வந்து டூ ரூட் டூன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதை கேன்சல் பண்ணுங்க. One two is two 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 are ஃபோர்னு வருது. அப்போ டூ பை ரூட் டூன்னு வருது. ஆனால் நமக்கு வந்து டூவோட வேல்யூ என்னன்னு தெரியணும். Two root two into root two அப்படின்னு இந்த டூவை நம்ம எழுதலாம். அப்போ நான் வந்து என்ன எழுத போகிறேன்? டூவுக்கு பதிலாக ரூட் டூ இன்ட்டு ரூட் டூன்னு எழுதுறேன். ஏன் நம்ம இதில் வந்து இந்த மாதிரி எழுதுறோம் அப்படின்னு சொன்னால் கீழே ரூட் டூ இருக்குது இல்லையா? அப்போ இந்த மாதிரி நம்ம எழுதிட்டோம்னா கேன்சல் பண்ணிக்கலாம். பாருங்க, root two root two cancel ஆயிருது. அப்போ நமக்கு வந்து ரூட் டூன்னு கிடைக்குது. அப்போ இந்த தேர்டு சப்டிவிஷனில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காமன் ரேஷியோ என்னன்னு கிடைக்குது? ரூட் டூன்னு கிடைக்குது. அப்போ இங்கே செக் பண்ணி பாருங்க, செகண்ட் டேமை டூ ரூட் டூ அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க இல்லையா? இந்த டூ ரூட் டூவை செகண்ட் டேம் டூ ரூட் டூன்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த செகண்ட் டேமை காமன் ரேஷியோ ரூட் டூவால் இன்டூ பண்ணி பாருங்க, நமக்கு தேர்ட் டேம் கிடைக்குதான்னு பார்த்துடலாம். இப்போ டூ இருக்கு, root two into root two என்னது? டூ. அப்போ டூ டூ சார் ஃபோர். அப்போ அந்த ஆன்சருக்கு நமக்கு தேர்டு இப்போ டேமாக கொடுத்துருக்குறாங்களான்னு பாருங்க. பாருங்க, தேர்டு டேமாக கொடுத்துருக்குறாங்க. அப்போ நமக்கு வந்து இங்கே என்ன ஆன்சர் வரும்னு சொல்லுங்க பார்க்கலாம். எந்த நம்பரை ரூட் டூவால் இன்டூ பண்ணுனா டூ ரூட் டூ வரும். அப்போ இங்கே டூ தானே, டூ இங்கே இருக்குது அப்படின்னா நம்ம ரூட் டூ காமன் ரேஷியோ வந்து ரூட் டூ அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். அப்போது இந்த டூ இங்கே இருந்ததுன்னா அதை ரூட் டூவால் இன்டூ பண்ணும்போது டூ ரூட் டூன்னு கிடைக்குது. இந்த டூ ரூட் டூ ரூட் டூவை ரூட் டூவால் இன்டூ பண்ணும்போது நமக்கு ஆன்சர் ஃபோர்னு கிடைக்குது. ஸோ தேர்ட் சப்டிவிஷனுக்கான ஆன்சர் டூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you students.